Viluppuram மாவட்டம் திண்டிவனத்தில் கூடுதல் விலைக்கு உணவுப் பொருட்களை விற்பனை செய்த திரையரங்கிற்கு அறுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நுகர்வோர் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜாராம் வழங்க கேட்கலாம். ராஜாராம், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா. அதாவது பாத்தீங்கன்னா அஹ், விழுப்புரம் மாவட்டம் thindivanam பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணையா. இவர் வந்து பாத்தீங்கன்னா கடந்த அஹ், மே மாதம் பதிமூணாம் தேதி அஹ், திண்டிவனத்தில் உள்ள கண்ணையா திரையரங்கில் டூரிஸ்ட் ஃபேமிலின்ற ஒரு படம் பார்க்கறதுக்காக தன் குடும்பத்தோட போயிருக்காரு. அப்போ அந்த திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கும் போது இடைவேளை நேரத்தில் வந்து அங்கிருந்த உணவகத்துக்கு போயிட்டு அஹ், சிப்ஸும் மற்றும் உணவுப் பொருட்களும் பணம் கொடுத்து வாங்கியிருக்காரு. அதுல இருந்து அந்த சிப்ஸ் பாத்தீங்கன்னா அஹ், நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட நாற்பது ரூபா கூடுதலாக இருந்திருக்கு. இது குறித்து அந்த அஹ், உணவக ஊழியரிடம் கேட்டபோது அவங்க வந்து சரியான முறையில் பதில் பதில் கொ- தெரிவிக்கல போல. அதை இதை அடுத்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, விழுப்புரம் நுகர்வோர் நீதிமன்றத்துல வழக்கறிஞர் மூலமா வழக்கு தொடுத்திருக்காரு. இந்த வழக்கை விசாரித்த அஹ், விழுப்புரம் நுகர்வோர் நீதிமன்றம் அஹ், பாதிக்கப்பட்ட ஞான அஹ், கண்ணையாவுக்கு அஹ், அறுபதாயிரத்தி நாற்பது ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டிருக்கு. பிரியா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜாராம்.